Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, சம்மந்தி அம்மா. சம்மந்தி அம்மா, அதாவது அந்த மாமியார் கெத்துங்கிறது கொஞ்சமாவது இருக்கும் இல்லைங்க. சம்மந்தி அம்மானாவே சம்மந்தி வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் பயம்தான். வைரத்தோடு வந்தாதான் கல்யாணம் நடக்கும்னு சொன்ன இந்த அம்மா கடைசியில் அப்பா நடத்துகிற நாடகத்தில் இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சது. கேட்போமா? சம்மந்தி அம்மா. அந்த கல்யாண மண்டபத்தின் கூடத்தில் ஒரு மேடையில் அருணும் அனுபவாவும் கைகோர்த்து நின்றிருந்தனர். கழுத்திலே மாலைகள் ஒளிர மேடையெங்கும் சிதறிய ரோஜா பூக்கள். வருபவர்களுக்கு இவர்கள் நாளை புதியதாய் திருமணம் செய்து கொள்ளவிருக்கும் புதுமண மக்கள் என்று கட்டியங்கூறி கொண்டிருந்தன. ஒரு பெரிய வரிசை மணமக்களுக்கு அவர்களின் அன்பளிப்பை வழங்க காத்து கொண்டிருந்தது. அவ்வப்போது அங்கு வந்து எட்டி பார்த்துவிட்டு உணவு உபசரிப்புக்காக உணவு கூடத்திற்கு சென்று எல்லாரையும் உபசரித்துவிட்டு சத்திரத்தில் உள்ள அனைவரையும் புன்னகையோடு உபசரித்து கொண்டிருந்தார் மணப்பெண் அனுபமாவின் தந்தை கணேசன். அவர் காதில் ஒரு சிறுவன், மாமா உங்களை சம்மந்தி அம்மா கூப்பிட சொன்னாங்க, அவங்களோட அறையில இருக்காங்க என்றான். பகீர் என்றது கணேசனுக்கு. ஏனோ அந்த அம்மா கூப்பிட்டாலே குலை நடுங்குகிறது. ஒவ்வொரு முறை அவரை அந்த சம்மந்தி அம்மா அழைக்கும் போது குறைந்தபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு வைப்பாள். பெண் பார்த்து சம்பந்தம் பேசி முடித்து இதோ இப்போது திருமணம் நடக்க வரவேற்பு நடந்து கொண்டிருக்கும் இந்த நிமிஷம் வரை சரி என்ன சொல்கிறார் அந்த அம்மா என்று பார்த்தே ஆக வேண்டிய கட்டாயத்தால் பலியாடு போன்று சம்பந்தி அம்மாவின் அறையை நோக்கி நடந்தார் கணேசன். சம்பந்தி அம்மாவின் அறையிலே சம்பந்தி அம்மா கணேசனிடம் ஏற்பாடெல்லாம் கன ஜோரா செஞ்சிருக்கீங்க என்றாள். கணேசனுக்கு அடிவயிற்றில் சிலீர் என்றது. எதற்கு அடி போடுகிறாள் இந்த பெண்மணி என்று தெரியாமல் மலங்க மலங்க விழித்து ஏதோ என்னால் ஆனது என்றார் அடக்கத்துடன். அடுத்து சம்பந்தி அம்மா அஸ்திரம் கொடுத்தாள். நாளைக்கு காத்தாலே உங்க பொண்ணு எங்க வீட்டு மருமக, அப்புறம் உங்களுக்கு பொறுப்பு கழிஞ்சிடும் என்றாள். ஏன் அப்படி சொல்றீங்க? எப்பவுமே என் பொண்ணு தானே, அவ உங்க வீட்டு மருமகளா ஆயிட்டாலும் என்றார் கணேசன். அதுக்கு தான் சொல்றேன், நான் உங்ககிட்ட பேசும்போது லிஸ்ட்ல ஒன்று விட்டு போச்சு, அதான் மாப்பிள்ளையும் ஆசைப்படுறான், அதனால ஒரு வைரத்தோடு போட்டுடுங்கோ என்றாள். சம்மந்தி, இப்போ எங்க போய் நான் வாங்கறது என்று தடுமாறினார் கணேசன். என்ன பெரிய விஷயம், கார் எடுத்துட்டு போனா பத்தே நிமிஷம், பக்கத்திலே தான் இருக்கு ஜி ஆர் தங்க மாளிகை என்றாள் சம்மந்தி அம்மா. பாவண்டி அந்த மனுஷன் என்றார் சம்மந்தியின் கணவர். எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க சும்மா இருங்க என்று அவர் வாயை அடைத்தாள் சம்மந்தி அம்மா. தலையை மட்டும் ஆட்டிவிட்டு வெளியே வந்த கணேசனுக்கு வியர்த்தது. அப்படியே சாய்ந்தார். சம்மந்தி வீட்டாருக்கு செய்தி போனது. சம்மந்தி அம்மா வரும்போது டாக்டர் கணேசனின் மனைவி அலமேலுவிடம் சொல்லிக் கொண்டிருந்தார். இப்போ கணேசன் சார் இருக்கிற நிலைமை ரொம்ப சீரியஸ், உடனடியாக அவரை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுங்கோ என்றார். கணேசனின் மனைவி அலமேலு, நாளைக்கு காத்தால அவர் பொண்ணை தாரவாத்து கொடுக்கணுமே, தெய்வமே நான் என்ன செய்ய போறேன் இப்படி இவரை வச்சுண்டு என்று பதறினாள். அலமேலுவையும் சம்மந்தி அம்மாவையும் தனியாக அழைத்து அவருக்கு கவலை வரா மாதிரியோ அதிர்ச்சி தரா மாதிரியோ எந்த செய்தியையும் இனிமே அவர்கிட்ட சொல்லக்கூடாது.
ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. கல்யாணம் முடிந்த கையோடு அவரை அட்மிட் பண்ணுங்க. நான் இப்போ ஸ்ட்ராங்கா ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். நான் வரேன் என்று கிளம்பினார் டாக்டர் சுந்தரேசன். சம்பந்தி அம்மாவும் அவரின் அடிப்பொடியாகிய அவளுடைய கணவனும் அப்படியே ஒதுங்கி அவர்களின் அறைக்கு நடந்தனர். சம்பந்தி அம்மாளின் அறையில் அந்த சம்பந்தி அம்மா பதறிக்கொண்டிருந்தாள். என்னங்க இது இப்படி ஆயிப்போச்சு, நாளைக்கு எப்படி கல்யாணம் நடக்கும்? நாம வேற நிறைய பெரிய மனிதர்களை எல்லாம் அழைச்சிருக்கோம். கல்யாணத்துக்கு இப்போ என்ன செய்யறது என்று பதறினாள். தன்னுடைய உறவுக்காரர்களில் அந்தரங்கமான சிலரை அழைத்து யோசனை கேட்டாள் சம்பந்தி அம்மா. இதை பாரு, இந்த நேரத்துல சுமூகமா கல்யாணம் நடத்துற வழியை பாரு. அவர்களும் சேர்ந்து கவலைப்பட்டு சம்பந்தி அம்மாளின் கவலையை அதிகப்படுத்தினர். சம்பந்தி அம்மா ஒரு முடிவுக்கு வந்தவளாய் கணேசனின் மனைவி அலமேலுவிடம் வந்து, ஒன்னும் கவலைப்படாதீங்கோ, அவருக்கு ஒன்னும் ஆகாது, டாக்டர் பார்த்திருக்கிறார், இன்ஜெக்ஷன் எல்லாம் போட்டிருக்காரே, எல்லாம் சரியாயிடும், அவரை கவலைப்படாம இருக்க சொல்லுங்கோ, எனக்கு எதுவுமே வேணாம், நீங்க உங்க பொண்ணுக்கு எது செய்யலைனாலும் பரவாயில்லை, இந்த மனுஷன் நல்லபடியா எழுந்து பொண்ணை தாரவாத்து கொடுத்தா அது போதும், நாளைக்கு நிறைய பேர் வரப்போறா, அவன் முன்னாடி கல்யாணம் சரியா நடக்கணுமே, இல்லைன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் என்று சொல்லிவிட்டு அவரை பார்த்துக்கோங்கோ, ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்கோ, நாங்க எல்லாம் இருக்கோம் என்றாள் சம்மந்தியம்மா கரிசனத்துடன். மறுநாள் காலையில் எழுந்து மிகவும் தளர்வாக மனையில் உட்கார்ந்து கணேசன் எல்லாவற்றையும் செய்தார். நாற்காலியில் உட்கார்ந்து பொண்ணை மடியிலே உட்கார வைத்து தாரை வார்த்து கொடுத்தார். அனைவரின் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் துளிர்த்தது. சம்பந்தி அம்மாள் அவரிடம் வந்து, எப்படியோ நல்லபடியா கல்யாணம் செஞ்சு முடிச்சிட்டீங்க, என்ன பண்றது, எல்லாத்தையும் நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், நாம நினைச்சது எல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்தா முடியுமா என்றாள் அங்கலாய்ப்புடன். சம்பந்தி விருந்து முடிந்து பெண்ணையும் அவர்கள் வீட்டிற்கு கொண்டு போய் விட்டுவிட்ட கையோடு அப்படியே காரை திருப்பி டாக்டர் சுந்தரேசன் வீட்டுக்கு போய் உள்ளே நுழைந்தார் கணேசன். சுந்தரேசனின் கையை பிடித்துக்கொண்டு கண்களில் நீருடன், ஜமாயிச்சிட்ட சுந்தரேசா, நீ டாக்டர் மாதிரியே நடிச்சு பின்னிட்ட எப்படியோ, நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் என்றார் கணேசன். அது சரி, ஆனா என்னை இப்படி டாக்டரா நடிக்க வச்சு கல்யாண சாப்பாடு கூட சாப்பிட விடாமல் பண்ணிட்டீங்களே கணேசன் என்றார் திடீர் டாக்டர் சுந்தரேசன். அடப்பாவிங்களா, இதெல்லாம் நாடகமா? அச்சச்சோ, இது மட்டும் சம்பந்தி அம்மாவுக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளோதான். எப்படியோ இந்த கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. அதுக்கு உதவுனது கூட அந்த கணேசனோட உயிர் நண்பன் சுந்தரேசன் தான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை எப்படி இருந்துச்சு? இந்த மாதிரி சம்பந்தி அம்மா இருந்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.